ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to TAHA's Kitchen. TAHA's கிச்சனில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா பீஸா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். நான் வந்து அரை கிலோ மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா வந்து உப்பு, இந்த ஈஸ்ட் வந்து நான் பாலில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சிடலாம். சரிங்களா? இந்த மாதிரி வச்சு கொஞ்ச நேரத்தில் அது புசு புசுன்னு ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம பீஸா செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். நான் வந்து பீஸா வந்து நான் வெஜிடேரியன் தான் செய்ய போகிறேன். ஸோ வெஜ் பீஸா அப்படின்றதுனால வந்து நான் நான் இது வீட்டிலையே செஞ்ச சாஸு, என்கிட்ட இருக்கிற காய்கறியெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ தக்காளி எடுத்திருக்கேன், வெங்காயம் எடுத்திருக்கேன், கேபேஜ் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறமா கேரட்டு இதெல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் ஓவன் இல்லாமல் தான் நான் சமைக்க போகிறேன். ஸோ அதனால் வந்து இந்த என்கிட்ட இந்த மாதிரி பிளேட் இருந்தது. இந்த பிளேட்டில் வந்து லைட்டாக ஆயில் தடவிட்டு இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி நான் சப்பாத்திக்கு தட்டுற மாதிரி தட்டிட்டு இதில் வந்து சாஸ்லாம் இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோக்ஸ் வந்து நான் குத்தி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த சாஸை எடுத்து இந்த மாதிரி மேலே வந்து தடவி விட்டுடலாம். இந்த மாதிரி வந்து தடவின உடனே இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெஜிடேரியன்ஸ் எல்லாம் இதில் நம்ம சேவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து நம்மளுக்கு எந்த டிசைனில் வேணுமோ ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம சேவ் பண்ணிடலாம். நான் இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நான் இதில் வந்து சீஸ் காட்ட மறந்துட்டேன். ஸோ நான் இதில் வந்து சீஸ் கூட போட போகிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணி வச்சு இந்த மாதிரி நான் டெக்கரேட் பண்ணிட்டேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கடாய் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி இதில் வந்து நான் இதுக்கு மேலே வைக்க போகிறேன். கீழே தண்ணியெல்லாம் ஒன்றும் நான் போடலை. இந்த மாதிரி வந்து நான் ஒரு ஃபார்ட்டி செகண்ட் இந்த மாதிரி வச்சுருந்தேன். ஸோ எனக்கு வெந்துருச்சு. நான் கொஞ்சம் லைட்டாக பார்த்தேன் வெந்துருச்சா அப்படின்ட்டு சைடில். அதுக்கப்புறமா அந்த மாவெல்லாம் வெந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து நான் எடுத்துட்டேன். எனக்கு பீஸா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். தாஹாஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.